வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே சாஃப்டான அதே நேரம் டேஸ்டான பஞ்சு போன்ற ஆப்பம் பார்க்க போகிறோங்க. நான் இன்றைக்கி ஒரு அளவுக்கு பச்சரிசி, ஒரு அளவுக்கு புழுங்கரிசி ரெண்டுமே தலை தட்டி எடுத்துக்கலாங்க. புழுங்கல் அரிசி வந்து இட்லி அரிசி எடுத்துருக்குங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம். இது இருக்கட்டும். அரிசி ரெண்டு அளக்குனா உளுந்து வந்து கால் அளக்குங்க, கால் டம்ளர். அரிசி கூடயே இந்த உளுந்து இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். இப்போ நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்க போகிறேங்க. ட்ரெடிஷ்னல் ஆப்பத்தில் இந்த வெந்தயம் சேர்ப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அப்படியே செய்யுங்க. வெந்தயம் சேர்க்கறனால கசப்பு வராதுங்க. அதே நேரம் கொஞ்சம் கலர் மாறுங்க. ஆனால் ட்ரெடிஷ்னல் ஆப்பத்தில் சேர்ப்பாங்க. இப்போ இதை ஊற வைக்கிறதுக்கு முன்னால் நல்லா கழுவிக்குங்க. நாலஞ்சு முறை கழுவிக்குங்க. எடுத்துட்டேங்க. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி இதை ஊற வைக்கலாங்க. ஊறட்டுங்க, பார்க்கலாங்க. ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஊற வச்சு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. தண்ணி எடுத்துட்டேங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. உளுந்து நல்லா ஊறிருக்குங்க. உடைக்க வருது. ஓகேங்க, இதை அரைக்கலாம். மிக்சி ஜார் அரைக்க போகிறேங்க. பாதியில் போட்டிருக்குங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவிற்கு ஆப்பத்துக்கு நல்லா நைஸாக அரைக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் அரைக்கணும், அரைச்சிக்கலாம். அரிசி ரெண்டாக பிரித்து போட்டுக்கலாங்க. அரைச்சிட்டேங்க. மாவு எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேங்க. இந்த மாவு வந்து அஞ்சு மணி நேரம் புளிக்கணும். அப்படியே வைக்கலாம். மாவு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் புளிச்சிருக்குங்க. நல்லா பொங்கி வந்துருக்குது. நல்லா அடித்து கலந்து விடலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலந்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் பாலும் குருமாவும் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கேரட்டு, ஒரு அஞ்சு பீன்ஸு நல்லா பொடிசாக நறுக்கலாம். கருவேப்பிலை, தக்காளி வந்து ஒரு மூணுல நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் பொடிசாக நறுக்குங்க. ரெண்டு வெங்காயம் நீட்டு நீட்டமாக அரிஞ்சிக்கலாம். இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. பட்டாணி வந்து ஒரு கப்பு. தாளிப்பதற்கு கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஜாதிபத்திரி, ஏலக்காய், பிரிஞ்சிலை, சோம்பு ஒரு டீஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்து குக்கரில் போட்டலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பல் அது தட்டி போட்டுக்கலாம். பூண்டு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. இதெல்லாம் சேர்த்து வதக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிடுச்சு. இப்போது பீன்ஸ் சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா வதக்கலாங்க. இப்போ கேரட் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது வந்து ஒயிட் குருமாங்க. மசால் வந்து வறுத்து அரைச்சி செய்ய போகிறாங்க. கேரட் சேர்த்திங்கன்னா உடனடியாக சாப்பிட்டா ஒயிட்டாக இருக்குங்க. லேட்டானா கலர் கொடுக்குங்க. இப்போ பட்டாணி சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்களை பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாத்தையும் வறுத்து அரைக்க போகிறேங்க. பட்டாணி சேர்த்துட்டோங்க. பட்டாணி நல்லா வதக்கலாம். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இப்போது மசாலா பொருட்களுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போது வதக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டோம். இது வதங்கட்டும். நல்லா வதக்கலாம். இப்போது மீதி இருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். இப்படி வறுத்து அரைச்சி குருமா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது தவிர தேங்காய், சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கீங்க. இதை அரைக்கணுங்க. மசாலா பொருட்களை வதங்கிடுச்சா பார்க்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எடுத்துட்டேங்க. பட்டாணி வதங்கிடுச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த காய் வேகணுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிடலாங்க. நைஸாக அரைக்கணுங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டோங்க. இது தனியாக வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம், இந்த பூண்டுலாம் வதக்கணும் இல்லையா, அதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டங்க. இந்த அளவு இருக்கணுங்க. நம்ம வேறு எதுவும் அதிகம் சேர்க்கலங்க. இந்த மசால் போதுங்க. பட்டாணி வெந்துருச்சுங்க. அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் முதல்ல சேர்த்துக்குங்க. இதில் வேகட்டும் நல்லா. கடைசி தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. நம்ம போட்ட காய்கறியில் வெந்துருச்சுங்க. பட்டாணி வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கிடுங்க. இந்த குருமாக்கு நல்லா காரம் தரது இந்த பச்சை மிளகா தாங்க. மிளகாத்தூள் போடக்கூடாது. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விடலாம். இது கொதிக்கணுங்க. இந்த குருமா காய்கறி போட்ட வெள்ளை குருமா. இந்த குருமா ஆப்பத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சரியான சைட் டிஷ்ங்க. நல்லா இருக்குங்க. பாருங்க, தெரியுதா? இந்த குருமா நல்லா கொதிக்க வரணுங்க. இந்தளவு திக்காக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நம்ம மூடி போடலாம். ரெண்டு விசில் வரட்டுங்க. போட்டுட்டேங்க. விசில் போட்டலாம். வெயிட் பண்ணலாங்க. விசில் அடிக்குதுங்க. ரெண்டு விசில் வரட்டும். ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆவி அடங்கிருச்சுங்க. திறந்து பார்க்கலாம். புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேங்க. எப்பவுமே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பொறுமையாக தரங்க. கையில் அடிச்சிட்டு போதுங்க, பார்த்து தரங்க. பாருங்கள், நம்முடைய குருமாவோட கலர் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா கலராக இருக்குங்க. வாசனை கம கமன்னு மணக்குதுங்க. நல்லா திக்காகவும் இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த குருமாக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்குங்க. கலந்துட்டேங்க. சூப்பராக இருக்குங்க. மிளகாத்தூள் சேர்க்காத அந்த குருமா வந்து சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மணக்க மணக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தாங்க நம்ம சேர்க்குறோம். அதனால் இந்த பச்சை மிளகா கரெக்டாக சேர்த்துக்குங்க. இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். கரெக்டாக போட்டுக்குங்க. எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ங்க. இப்போ இந்த குருமா மட்டும் தனியாக சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு கரெக்டாக இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஏலக்காய், சுக்கு சேர்த்து நுணுக்கலாம். சுக்குவோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்குங்க. தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ்களாக போட்டுக்கலாம், துருவிக்கலாம். தேங்காய் பால் பொதுவாக எல்லாருக்கும் எடுக்க தெரியுங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேங்க. வெந்நீர் தண்ணி கலந்துக்குங்க. வெது வெதுப்பான வெந்நீர் சேர்த்து இந்த மாதிரி பால் எடுத்துக்கலாம். கலந்து விடுங்க. மறுபடியும் இந்த திப்பியை மறுபடியும் அரைக்கலாம். பால் இந்த மாதிரி இருக்குங்க. தேங்காய் துருவில் ரெண்டு முறை அரைச்சது இந்த அளவு பால் கிடச்சிருக்குங்க. இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த பால் நீங்கள் அப்படியே சேர்க்குறா இருந்தால் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லையா அடுப்பில் வச்சுட்டு லேசாக காய்ச்சிட்டு அப்புறமேல நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பொடிகளை போட்டு அடுப்பில் வச்சிங்கன்னா பால் திரிஞ்சிடுங்க. ஆப்பமாக பார்க்கலாம். பாருங்கள் எந்தளவு பொங்கி வந்திருக்குன்னு. இதில் ஆப்பம் சுட்டிங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. எப்பவுமே ஆப்பம் மாவில் மொத்தமாக கலந்துடாதீங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா மாவு புளிப்பாயிருங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்துட்டுங்க. மாவு இந்த அளவு இருக்கணுங்க. இந்த அளவு தண்ணியாக இருக்கணுங்க.
கடை காஞ்சிருச்சுங்க. ஆப்பம் ஊற்றிட்டேங்க. வேகட்டும், மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். ஆப்பம் சூப்பராக வந்திருக்குங்க. ஓரம் எல்லாம் நல்லா முறுமுறுன்னு வந்திருக்குங்க. இதுக்கு மேலே முருகட்டோம்னா ரொம்ப இதாக இருக்குங்க. எனக்கு அது பிடிக்காதுங்க. இது போதுங்க, எடுத்துடலாம். மறுபடியும் ஆப்பம் ஊற்றிட்டேங்க. மூடி போடலாம். பாருங்கள், ஆப்பம் சூப்பராக வந்துருக்குது. சுற்றி நல்லா இருக்குது, முறுமுறு வந்திருக்குங்க. ஸ்பாஞ்சியாக இருக்குது. ஓட்டை தெரியுதுங்களா? ஃபுல்லாக ஓட்டை ஓட்டையாக இருக்குங்க. இப்போ ஆப்பத்துக்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டுமே ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ இனிப்பு சாப்பிட்லாம். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஊறட்டுங்க. அப்படியே ஆப்பத்தை பிச்சு தேங்காய் பால் நல்லா முக்கி எடுக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் மட்டும் செய்கிறா இருந்தால் உங்களுக்கு ஒரு முழு தேங்காய் தேவைப்படுங்க. நீங்கள் தேங்காய் பாலில் சர்க்கரை பதில் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. எல்லா பக்கம் நல்லா தொட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க, அருமைங்க. அடுத்து ஆப்பத்து குருமா செஞ்சுருக்கோம் இல்லையா, அதையும் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்கிறேங்க. அப்படி குருமா துவைச்சிட்டு அப்படியே சாப்பிட்லாம். சூப்பருங்க, அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நாம் இன்றைக்கி செஞ்ச ஆப்பம் தேங்காய் பாலும் வெஜிடபிள் குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.